பெருநாளை முடித்து நாம் இருக்கும் இந்த காலம் என் வாழ்க்கையை ரமலானோடு முடிந்து போகாது, தொடர வேண்டும். என் எந்த செயலும் எந்த காலத்திலும் வீணாகாது. ரமலானில் மட்டும் அதற்கு கூலி என்பதில்லை, எந்த காலத்திலும் அது பலமாகவே எனக்கு ஆரோக்கியத்தை தரும். அந்த நம்பிக்கை சார்ந்து நன்மையை எதிர்பார்த்து சரியாக வாழ்ந்தவர்களின் கூலியை அல்லாஹ் வீணாக்கப் போவதில்லை. குர்ஆன் உன்னை ஆள்கிற அல்லாஹ் உனக்கு கொடுக்கிற எந்த கூலியையும் வீணாக்க மாட்டான். ஆனா நீ மோசினா இருக்க. மோசினா என்ன? நல்லதை நாடி நல்லதை செய்கிறவன். நல்லதையே நாடணும், நல்லதையே செய்யணும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நல்லதை செய்வாங்க பல பேர், அதை நாடுறது இல்லை அடுத்தவங்களுக்கு. பல பேர் அடுத்தவங்களுக்கு நாடுவாங்க, தாங்க செய்யறது இல்லை. ரெண்டுமே டேஞ்சர். நல்லதை நாடணும், நல்லதை செய்யணும். இங்கே உங்கள் ஆழ் மனதில் முதல் பாடம், நான் செய்யும் செயல்கள் அத்தனையும் விசேஷமானதாக மாறும், அங்கீகரிக்கப்படுகிறது, கண்காணிக்கப்படுகிறது. கூலி என்பது என் கவனத்தில் இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் என் ரப்பு இதை வீணாக்கப் போவதில்லை. இதற்கெல்லாம் மேலால் ஒளிமயமான எதிர்காலத்தை இந்த நல்ல செயல்கள் எனக்கு தீர்மானித்து தரும். நான் நோன்பில் பல ரூபா ஆயிரம் ரூபா சதக்கா கொடுத்தேன், இன்னைக்கும் நான் ஆயிரத்தை கொடுத்தால் எனக்காக ஒரு எதிர்காலம் ஒளிமயமாகும் என்ற அல்லாவின் வாக்குறுதி. அந்த கவனத்தோடு நான் செய்தால் இன்னும் செய்வேன், நாளையும் செய்வேன், இல்லை நான் வாழ்க்கையில் கொஞ்சம் ஒதுங்கும் காலத்திலும் செய்வேன். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.